நல்ல நண்பன் இல்லாத வாழ்க்கை என்பது நரகத்திற்கு சமமானது. ஏன் தெரியுமா? ஏன் தெரியுமா? ஒத்த உணர்வலைகள் உடையவர்கள் நண்பர்கள். அவர்களிடம்தான் நாம் எல்லாவற்றையும் தன் தந்தையிடம், தாயிடம், சகோதர சகோதரிகளிடம் கூட பகிர்ந்து கொள்ளாத உணர்வுகளை எல்லாம் ஒத்த அலை உணர்வு உடையவர்களிடம்தான் பகிர்ந்து கொள்ள முடியும். அப்படிப்பட்ட நண்பன் இல்லை என்றால் அது எவ்வளவு பெரிய சோகம். நண்பனாக வந்து இப்ப யார் காட்டப்படுகின்றான் பாருங்கள். ராமன் கங்கை கரையில இருக்கிறான், வனவாசத்துக்கு கிளம்பி போயாச்சு. அவனை சந்திப்பதற்காக இந்த காட்சியை எப்படி கம்பன் இவ்வளவு அழகா எழுதினார்னு ஆச்சரியமா இருக்கு. ஏனென்றால் அன்பின் உச்சம்தான் பக்தி, அன்பின் உச்சம் பக்தி இல்லைங்களா? அதனால தான் அவர் என்ன காட்டுறா பாருங்க, நேரத்தை பார்த்து. அன்பின் உச்சம் பக்திங்க. ராமனை சந்திப்பதற்காக, தரிசனம் பண்ணுவதற்காக வர்றார். யார்? குகன் வர்றார். வந்த உடனே அவனை பார்த்து கும்பிடுறார். யாரை பார்த்து கும்பிட்டார்? இளைய பெருமாளை பார்த்து கும்பிட்டான். அவன் என்ன நினைச்சுக்கிட்டான், அவன் தான் ஸ்ரீராமன் போல இருக்குன்னு. அவன் பார்த்ததில்லை ராமனை, இவன் தான் ராமன் போல இருக்குன்னு பார்த்துட்டு, தேவா நின்கழல் சேவிக்க வந்தனன் நாவாய் வேட்டுவன் நாயடியேன் என்று. இவன் புரிஞ்சுக்கிட்டான், அவன் நம்மளை தப்பா நினச்சிக்கிட்டான், கொஞ்சம் இருன்னு சொல்லிட்டு உள்ளே போய் ராமபிரானம் என்ன சொன்னானா, உள்ளம் தூயவன் தாயின் அன்பினன் வந்தனன். எப்படிங்க கண்டுபிடிச்சான்? எல்லாரையும் சந்தேக கண் கொண்டு பார்ப்பவன் லக்ஷ்மணன், யாரையும் நம்ப மாட்டான். அவன் செக்யூரிட்டி ஆபீசர். யாருக்கு? ராமபிரானுக்கு. 14 ஆண்டுகள் உண்ணாமல் உறங்காமல் காத்தவன் ஒரு நிமிஷம் பார்த்த உடனே உள்ளம் தூய ஒருவன் வந்திருக்கிறான் என்று எப்படி கண்டுபிடித்தார்? அவன் கொண்டு வந்த உணவை வைத்து கண்டுபிடித்தாங்க. அம்மா தான் ஹலோ அம்மா அப்படின்னு பிள்ளை சொன்ன உடனேயே அம்மா கேட்பாங்க, ஏண்டா உடம்புக்கு சுகம் இல்லையா? உலக மருத்துவர்களையே தலை சிறந்த மருத்துவர் இல்லையா ஒரு தாய்? எப்படி கேட்டாங்க? குரல் கொஞ்சம் கம்மி இருந்தது பிள்ளைக்கு, சரி தர்ம கடுமை பிடிச்சிருக்கோ என்னவோ, என்னவோ தொகம் இல்லையோ என்னவோ, ஏன்னு கேட்பதற்கு முன்னே உடம்புக்கு என்ன என்று கேட்கிறாள் அவள் தாய். தாய் தான் வைத்த பாப்பா. இவன் உணவு கொண்டு வந்தான். என்ன உணவு கொண்டு வந்தான்? தேனும் மீனும் திருத்தினன் குழந்தை எல்லாருக்கும் தெரியும். அதை பார்த்த ராமன் எப்படி அதை ஏற்றுக்கொண்டான் என்று கம்பன் ரொம்ப அழகா சொல்றாரு. அது மறுக்க முடியாது. ஏன் மறுக்க முடியாது என்றால், அரியது நீ கொண்டு வந்தது கிடைத்தற்கரிய ஒன்று. உவப்ப தம் உள்ளத்து அன்பினால் அமைந்த காதல் தெரிதர கொணர்ந்த என்றால், ரெண்டு வார்த்தை, உள்ளத்து அன்பினால் அமைந்த காதல், அன்பு காதல் ரெண்டையும் சேர்த்து குழைச்சு அம்மா சாப்பாடு கொடுக்குற மாதிரி. அதுல சாப்பாடு என்ன சாப்பாடு வேணாலும் இருக்கலாம், ஊட்டச்சத்தா இருக்கணும்னு கூட அவசியம் இல்லை. அந்த அம்மாவோட அன்பு சேர்க்கப்பட்டு இருக்கிறது இல்லையா, அதை பிசையும் பொழுதே என் குழந்தைக்கு ஜீரணம் ஆகணும், நல்லா பிசையணும், கொஞ்சம் நெய் போடணும், பருப்பு போடணும், கொழு கொழுன்னு இருக்கணும், குழந்தைக்கு விற்க கூடாது, எவ்வளவு நினைக்கிற அந்த தாய். அந்த அன்பு இருக்கு இல்லையா, அந்த அன்பினால் கொண்டு வந்தது என்றால் அது அமிர்தத்தை விட உயர்வானது என்று ஏற்றுக்கொண்டார். இதாங்க அந்த அன்பு. அன்பு எப்படியெல்லாம் உணவு சேர்க்கப்பட்டது என்று பாருங்கள். அன்பினால் கொண்டு வந்தது என்றால் இது அமிர்தத்தை விட சீர்த்த உயர்ந்தது. இதை பிரியத்தோடு நீ கொண்டு வந்திருக்கின்றாய், மிக தேவாமிர்தத்துக்கு சமமானது என்று ஏற்றுக்கொண்டான் என்றால், அன்பை பரிமாறுவதற்கு மதம் தேவையில்லை, சமயம் தேவையில்லை, இனம் தேவையில்லை, மொழி தேவையில்லை, நாடு தேவையில்லை, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற வேறுபாடு தேவையில்லை. அவன் வேடுவன், இவன் சத்திரியன், தூக்கி போடுங்க அதையெல்லாம். கம்பனுடைய காட்சியை பார்க்கிற பொழுது அடுத்து ஒரு காட்சி சொல்லுகின்றேன் விரைவாக, ஏனென்றால் ரொம்ப அற்புதமான காட்சி இங்கே காட்டப்படுது. இந்த காட்சியிலே ஒரு மாறுபாடு இருக்கிறது, பலருக்கும் தெரிந்திருக்கலாம். இது ஒரு வைஷ்ணவ பிரியர் எழுதியிருக்கார் அப்படிதான் நான் நினைக்கிறேன், அல்லது வால்மீகியை படிச்சுட்டு எழுதியிருக்கார். வால்மீகி ராமாயணத்தில் இதே நினைவு ஒரு இடத்துல சொல்லப்படுகிறது. சீதையை பார்த்துட்டு அனுமன் வர்றான், கணையாழியை கொண்டு வந்து ராமன் கையில் கொடுத்தான். கம்பன் சொன்ன மாதிரி கண்டேன் கற்பினுக்கு அணியினை கண்களால் மாதிரி அந்த காட்சி வால்மீகியில். அப்பொழுது மகிழ்ச்சியிலே திளைத்த ராமன் நினைத்தானாம், எவ்வளவு பெரிய உதவி நீ செய்திருக்கிறாய், இதற்கு உன்னை கட்டி தழுவிக்கொள்ள வேண்டும் என்று ராமன் நினைத்தான். நல்ல கவனமா பார்த்துக்கோங்க, உன்னை கட்டி தழுவிக்கொள்ள வேண்டும் அனுமா என்று ராமன் நினைத்தான். ஆனால் அடுத்து அடுத்து இங்கே இருக்கா சீதைன்னு தெரிஞ்ச உடனே அடுத்தடுத்த காரியங்களில் இறங்கணும்ல, ஸோ அதில் போயிட்டான், அது நடக்கலை. காகுத்தன் அங்கே நினைத்தான், சொன்னான், உன்னை கட்டி தழுவிக்கணும்னு சொன்னான், செய்யலை. ஆனா கம்பன் எங்க எழுதுனா, மீட்சி படலத்துல வந்து எல்லாருக்கும் பரிசு கொடுக்கிற நேரத்துல இவனுக்கு எதை கொடுப்பது என்று பரம்பொருள் நினைத்தான். எதை கொடுத்தாலும் இவன் செய்த உதவிக்கு அது சரியாக வராது. கம்பன் எழுதினான், மாருதி தன்னை ஐயன் மகிழ்ந்து இனிது அருளின் நோக்கி. எத்தனை அடை சொல் பாருங்க, மகிழ்ந்து இனிது அருளின் நோக்கி யார் உதவிடுதற்கொத்தார் நியலால் என்று செய்த பேர் உதவிக்கு யான் செய் செயல் பிரிது இல்லை பைம்பூன் போர் உதவிய தின் தோளால் என்னை பொருந்துர புல்லுக என்றான். புல்லிக்கொள்வேன் என்று எழுதினான் வால்மீகி. ஆனால் புல்லுக என்று தன்னை தொண்டனுக்குள் அடக்கி கொண்டான் ஸ்ரீராமன். ஏன் இது எதுல என்ன உயர்ந்தது வைஷ்ணவர்கள் எழுதுகிறார்கள், அந்த அடியவனுக்கு தன் முடிச்சுட்டு திருமேனியை கொடுத்தான் ஸ்ரீராமன். பரம்பொருளுடைய திருமேனி இருக்கிறதே இது சகலமுமானதுன்னு வைஷ்ணவர்கள் சொல்லுவது. இது சகலமும் ஆயிற்றே, திருமேனி என்பது சகலத்தையும் கொடுத்ததாயிற்றே. திருமேனியை அல்லவா ஸ்ரீராமன் கொடுத்திருக்கிறார். எப்படி கொடுத்தான், எப்படி முடியும்? அவன் பரம்பொருள் இல்லையா? அவன் பெரிய மலை தான், பெரிய மலை தான். ஒரு சின்ன கைப்பிடிக்குள்ள அடங்கிருமா மலை? எந்த கைப்பிடியில் அடங்கும் தெரியுமா? அன்பெனும் பிடிக்குள் அடங்கிடும் மலை அவன். அந்த அன்பெனும் பிடிக்குள் தன்னை அடக்கி கொண்டானே, அந்த அற்புதமான காட்சிகள் எல்லாம் உயர்ந்து நிற்கிறது. ஒரு செய்தி சொல்லி நிறைவு செய்கின்றேன். வீரம் இருக்கிறது. ஏன்னா நான் தொடங்குறவளால் அவங்கள பற்றி ஒன்றும் சொல்ல முடியாது இல்லைங்களா? அங்கே பாவம் சோகம் இருக்கார், கையை வேறு பிடிச்சு உட்காந்துருக்கார், சோகமாக இருக்கார்.
ஸோ
அதனால தனியாக கொண்டு போய் சோகத்தை உட்காத்தி வச்சுவிட்டாங்க.
வேண்டான்னு தான் தள்ளியாச்சு.
தனியாக
என்னத்துக்கு சோகமா இல்லை, சந்தோஷமா இருப்போமே. வீரம் இருக்கிறது, சோகம் இருக்கிறது. வீரம் எப்பொழுது வெளிப்படுகிறது, சோகம் எப்பொழுது வெளிப்படுகிறது? ஒரு நிமிஷம் சிந்தித்து பாருங்கள். இந்த தேசத்தை நேசித்தவர்கள், போராட தெரிந்தவர்கள் அல்ல அத்தனை பேரும். ஆனால் போராட்ட குணத்தோடு அங்கு சென்றார்களே நேதாஜி அழைத்த பொழுது. ஏன்? அவர்கள் இந்த தேசத்தை நேசித்தவர்கள், இந்த தேசத்தின் மீது அன்பு செலுத்தியவர்கள், இந்த மண்ணை பிரியமாக விரும்பியவர்கள். ஒரு பிரியம் இருந்தால் தாங்க வீரம் வரும். ஒரு சின்ன கோழி 4 அடி கூட பறக்க முடியாது, கூரை வரைக்கும் பறக்குதே. எப்போ தன் குஞ்சுகளை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைத்தால் கூரை வரையிலும் பறக்கிறதே, அப்ப வெளிப்படுவதுதான் வீரம். அப்படித்தான் உங்க வீரம் எல்லாம். அது கும்பகர்ணனாலும் சரி, இந்திரஜித்தாலும் சரி, அவர்களுடைய வீரம் வெளிப்பட்ட இடமெல்லாம் அன்பினால் வெளிப்பட்டது. அதே போல சோகம். ஒரு நிமிஷம்தான். நான் வரும்பொழுது ஒரு ரோஸ் கலர் கர்ச்சீஃப் கொண்டு வந்தேங்க. ஒரு அற்ப சந்தோஷம், மேட்சா இருக்கு சேலைக்குன்னு சந்தோஷம். இந்த வயசுலும் அந்த சந்தோஷமா கேட்காதீங்க, எல்லா வயசுலும் இருக்கும் இல்லையா? சந்தோஷமா இருந்துச்சு.
நாங்கள் யாரும் கேட்டோமா?
வரும் பொழுது பஸ்ஸில் தொலைஞ்சு போச்சு, தொலைஞ்சு போச்சு. அடடா வடை போச்சே அப்படின்னு கொஞ்ச நேரம் வருத்தமாக இருந்தது. ஆனால் ஹாலுக்குள்ளே நுழைஞ்ச உடனே அது மறந்து போச்சுங்க. அது போச்சு தான், கொஞ்ச நேரம் வருத்தமாக இருந்துச்சு, அது அப்புறம் மறைஞ்சு போச்சு. பேர்ஸை பிக் பாக்கெட் அடிச்சு, இதுவே பொழப்பான்னு கேட்காதீங்க, தொலைக்கிறது தான் என் வேலை. 1000 ரூபாயும் ஒரு ஸ்மார்ட் கார்டும் போயிடுச்சு. ஒரு வாரத்துக்கு உண்மையிலே ரொம்ப வருத்தமாக இருந்தது. 1000 ரூபா போனது வேலை, இந்த ஸ்மார்ட் கார்டு வாங்குறதுக்கு பெரும்பாடு படணும், அதுவும் போயிடுது. ரொம்ப வருத்தமாக இருந்தது. அப்புறம் மறந்து போச்சுன்னு வச்சுக்கோங்க, அதுவும் மறந்து போச்சு. ஆனால் இவையெல்லாம் பொருள் பிரிவுகள் இல்லையா? ஒரு பொருள் என்னை விட்டு பிரிகிற பொழுது நான் ஒன்றும் ரொம்ப பெரிய சோகத்தில் அகப்படுவது இல்லை. ஆனால் ஒரு உறவை பிரிய வேண்டும் என்றாலோ, ஒரு உறவை இழக்க வேண்டும் என்றாலோ ஏற்படுகிற சோகம் இருக்கிறதே, இரத்தத்தோடும் சதையோடும் நரம்போடும் ஒன்றாக வாழ்ந்த உறவு ஒன்று போய்விட்டது என்றால் ஏற்படுகிற சோகம் வாழ்நாள் முழுமையும் சோகம். காரணம் என்ன? சோகத்தை அளப்பதற்கு கருவி என்ன தெரியுமா? நீங்கள் அந்த உயிர் மேல் வைத்திருக்கிற பிரியத்தின் ஆழம், அன்பின் ஆழம்தான் சோகத்தின் அளவு கருவி என்றால், அன்பும் வீரமும் எல்லாவற்றிற்கும் அடிப்படை அன்பே. வீரத்திற்கும் அன்பே சோகத்திற்கும் அடிப்படை காரணம் என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உங்கள் கர்ச்சி தொலைஞ்சதில் எவ்வளோ பேருக்கு சந்தோஷம் பாருங்க. தாயின் நல்லான்ங்கிற இடத்த எடுத்து சொன்னாங்க. கி. வா. ஜெகநாதன் ஐயா அவர்கள் தாயின் நல்லான்னு ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார். அழியா அழகு புஸ்தகத்தில் படிக்கணும். ஒரு வார்த்தை எழுதுவார், ஐயோ இந்த ராமனுக்கு பசிக்குமே என்று தேனையும் மீனையும் எடுத்துக்கொண்டு வருகிறான் குகன். அவன் அரண்மனையில இருந்து புறப்படும் போது கூட அவனுக்கு பசிக்குமே என்று அவங்க அம்மா கட்டுசாத கூடை கொடுக்கவில்லை.
ஐயோ இந்த குழந்தைக்கு பசிக்குமேன்னு ஒரு கட்டுசாதம் கூட கொடுத்துருக்கலாம் இல்லையா, அது அவங்க அம்மாவுக்கு தோணலை இல்லையா? அந்த தாயை விட இவன் நல்லவன் அப்படின்னு எழுதுறார். தன் குழந்தைக்கு பசிக்குமேன்னு கவலைப்படுறது தாயோட இயல்பு. அந்த தாய் செய்யாததை குகன் செய்வதால் இவன் தாயினும் நல்லான் என்று கிவாஜா அவர்கள் எழுதுவார். ரொம்ப அருமையா பேசுனீங்கம்மா. அந்த எல்லாத்துக்கும் அடிப்படை அன்புதான் வேற அந்த வாதத்தை வச்சிருக்கிறான். அதான் இவங்க கட்சி தான் முதல் கட்சியாம், இதுல இருந்து பிரிஞ்சு பிரிஞ்சு தான் மற்றவங்களாம் கட்சி ஆரம்பிச்சாங்களாம். இவங்க பிரிஞ்சு ஆரம்பிக்கலையா, இவங்க தான் கட்சியெல்லாம் பிரிஞ்சாங்களாம். ரைட், கேட்டுக்கிறோம், யார் சொன்னாலும் கேட்டுக்க வேண்டியது தானே. வீரத்தில் மிளிர்ந்தவையே என்பதை எடுத்துரைப்பதற்கு என் பாசத்துக்குரிய சகோதரர், மிக ஆற்றலான ஒரு பேச்சாளர் திரு அசோக் குமார் அவர்கள் வருகிறார்.
நல்லவர்களின் நம்பிக்கைக்குரிய நடுவர் அவர்களே.